சீன முஸ்லீம்கள் இந்த முறை ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிறாங்க. அவர்களை வந்து தான் இந்த சவுதி வந்து பேட்டி எடுக்கிறார். அதாவது கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்கிறது ஓரளவு இஸ்லாத்தை நெருங்கி வரும். அங்கே வந்து கடவுள் மறுப்பு ஒன்று இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி நபிகள் நாயகம் என்ன சொன்னாங்களோ அதோட ஒரு சில மாற்றங்கள், சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுத்தி தான் அவர்கள் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் உருவாக்கப்பட்டது. தோழர்கள்ன்ற அந்த கம்யூனிஸ்ட் தோழர்கள்னு சொல்கிறாங்கல்ல, அந்த தோழர்கள்ங்கிற வார்த்தையை முதல் முதல்ல அறிமுகப்படுத்தினது சஹாபா, அசஹாபி, தோழர்கள், நபிகள் நாயகம் தான் அறிமுகப்படுத்தினது. ஒவ்வொருத்தங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா சீடர்கள்னு தான் சொல்லுவாங்க. அதாவது ஒரு ம மார்க்க அறிஞராக இருக்கட்டும், மத போதகராக இருக்கட்டும், அவரை பின்பற்றக்கூடியவர்களை வந்து சீடர்கள்னு சொல்லுவாங்க. அவர்கள் காலில் வந்து விழுவாங்க, அவர்களை வந்து கடவுள் நிலைக்கு உயர்த்துவாங்க. ஆனால் இங்கே நபிகள் நாயகம் வந்து என்னோட கால்களில் யாரும் விழக்கூடாதுன்னாங்க, நான் வரும்போது எந்திரிக்கக்கூடாதுன்றாங்க.
السلام عليكم. نيهاو. ما شاء الله، تقبل الله منا ومنكم صالح الأعمال. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. نيهاو تشاينا. الله الله يوفقكم، تقبل منا ومنكم صالح العمل. شكرا سيد الناس، الله يكتب لكم الأجر والثواب. ضيوف الرحمن متجهين إلى منى.
அதில் தன்னை பின்பற்றக்கூடியவர்களை வந்து சீடர்கள், அதாவது சிஷ்யா அப்படின்னு தான் பெரும்பாலும் இந்த குருகுலத்தில் இங்கெல்லாம் கூப்பிடப்படும். அதுவே அவர்களை வந்து கடவுள் நிலைக்கு உயர்த்தப்படும். ஆனால் இங்கே நபிகள் நாயகம் வந்து அவர்கள் வந்து தோழர்கள் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அசஹாபி அப்படின்னா தோழர், அவ்வளோதான். அப்போ எந்த அளவு ஒரு ஃபாலோ பண்ணக்கூடியவருக்கும் போதிக்கப்படக்கூடியவருக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் அங்கே வந்து சூழல் ஏற்பட்டது. ஒரு இடத்துல நபிகள் நாயகம் அமர்ந்துருக்கிறாங்க அவங்களுடைய தோழர்களோட. அப்போ அங்கேருந்து வர்ற வெளியிலேருந்து ஒரு வெளி வெளி வெளியூர்காரர் ஒருத்தர் வரு வர்றாரு. வந்து கேட்குறாரு, இங்கே அமர்ந்திருக்கிறதுல யார் இந்த முகமது நபின்னு சொல்கிற சொல்லிட்டு இருக்காங்களே, அந்த நபி யார் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுனாக்க, அந்த தோழர்களில் இவர் வந்து ஒரு வித்தியாசமாலாம் இல்லை. ஒரு தனியாக ஒரு பெரு தலப்பாக கட்டிக்கிட்டு, ஒரு பெரிய ஒரு தாடியை வச்சுக்கிட்டு, இல்லை பெரிய ஒரு ஜிப்பாவை போட்டுக்கிட்டு, அந்த சீடர்கள்லேருந்து ஒரு தனிப்பட்டுலாம் காண முடியல.
இவங்க தான் நபிகள் நாயகம்னு சொன்னால் தான் அவருக்கே விளங்குது. அப்போ எந்த அளவு வந்து அந்த தோழர்களோட ஒன்றோடு ஒன்று இணைஞ்சிருந்துருக்கிறாங்க பாருங்க. எந்த ஒரு வித்தியாசமும் காட்டு காட்டல. நான் இறந்த பிறகு என்னுடைய சமாதியை வழிபடக்கூடாதுங்கிறாங்க. என்னுடைய சமாதியை வந்து பூசக்கூடாது, சிமெண்ட்டுகளால் பூசி அதை வந்து வழிபடாதீங்க, ஏன்னா இது அதனால தான் வீணாக போனாங்க நம்ம கிறிஸ்துவர்களும் யூதர்களும், அதனால தான் வீணாக போனது, அது மாதிரி நீங்கள் வீணாக போயிடாதீங்க அப்படின்லாம் அட்வைஸ் பண்ணுறாங்க. இறந்து போகிறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி திடீர் திடீர்னு எந்திரிச்சு சொல்கிறாங்க. என்னுடைய இறந்து போகிறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி திடீர்னு தூக்கத்துலேருந்து திடீர்னு எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு சொல்கிறாங்க, என்னுடைய சமாதியை வந்து வழிப வழிபடும் இடமாக மா மாற்றி விடாதீர்கள் அப்படிங்கிறாங்க. அதனால தான் வந்து அங்கே வந்து வரக்கூடிய அந்த மக்களை வந்து ஒரு போலீஸை நிறுத்தி யாரை வந்து தொட்டால் கூட அவங்கள வந்து தடுத்து நிறுத்துறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அந்த காணொலிகள் கூட நமக்கு கிடச்சிருக்குது. உலகம் முழுக்க வந்து நபிகள் நாயகத்து மேலே அவ்வளோ பிரியம் வச்சுருப்பாங்க முஸ்லீம்கள். ஆனால் அவருக்கு ஒரு சிலை கூட கிடையாது. ஏன் அவருடைய சமாதியை கூட தொட்டு முத்தம் போடுறது கூட அனுமதி கிடையாது. அங்கே பாருங்கள், ஒரு போலீஸ் நிற்கிறாப்புல, ஒரு பாகிஸ்தான் எங்கேருந்து வந்து அவங்க வந்து அதிகமாக இந்த தர்கா வணக்கம் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். அவன் வந்து அங்கேருந்து வந்து அந்த ந நபிகள் நாயகம் அடங்கி அடக்கஸ்தலத்தை வந்து முத்தமிடுறதுக்கு முயற்சி பண்ணுறான். அந்த போலீஸு காவல் அதிகாரி வந்து அவன் அவனை நகர்த்தி அந்த நகர்த்தி அங்கே போய் இறைவன்ட்ட போய் கேளு, இங்கே வந்து கேட்காத அப்படிங்கிறாங்க. ஏன்னா நபிகள் நாயகமே சரி இறந்து போயிட்டாக்க அவர்களுக்கும் ஒரு சக்தியும் கிடையாது. உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் இறைவன்ட்டேருந்து அவர்கள் சக்தியை பெற்று அவர்கள் ஏதாவது செய்வாங்க. அது இல்லாமல் இறந்து போனதுக்கு பிறகு அவரும் ஒரு சாதாரண மனிதர் தான். அதனால தான் வந்து தர்காக்கள் கூடாதுங்கிறோம். இப்போ நம்ம தமிழ்நாட்டிலையும் வட இந்தியாக்கள்லேயும் அவன் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் இந்த மாதிரி நாடுகள்லாம் வந்து தர்காக்கள் கட்டி வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து ஹிந்து மதத்தின் தாக்கத்தினால வந்தது. ஏன்னா அவர்களும் வந்து இறந்து போனவர்களை கோயில் கட்டி கும்பிடுறாங்கல்ல, அதே மாதிரி நாமளும் அந்த மாதிரி செய்யாமல் நாம் வேறு விதமாக சொ செய்வோம். அதான் வந்து அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் உட்கார வச்சுட்டு வணங்குறோம், நீங்கள் படுக்க வச்சுட்டு வணங்குறீங்க, இதுதான் வித்தியாசம் அப்படின்னு சில ஹிந்துக்களும் கிண்டலாக சொல்கிறது உண்டு. அது அவங்க சொல்கிறது கரெக்டு தான். ஏன்னா பெரும்பாலான இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் இவர்களை அந்த பாருங்கள், அந்த பாகிஸ்தான் எப்படி வந்து இப்போ பிடிச்சி தள்ளுறாப்புலன்ட்டு. அந்த கண்டிஷன் இல்லைனாக்கா அவங்க கொஞ்சம் கண்டிஷன்லாம் நடந்துக்கணும் கண்டிப்போட. அப்படி இல்லைனாக்க அவர்கள் மேலே உள்ள ஒரு அந்த பிரியத்தினால என்ன பண்ணுவாங்கன்னாக்க ஓவர் ஆக்டிங் பண்ணுவாங்க. அது வந்து கடைசியில் எங்கே கொண்டு போய் விடும்?
இணை வைப்பில் கொண்டு போய் விடும். இதெல்லாம் இப்படி தான் வந்து பல கடவுள்கள் உண்டானது. தங்களுடைய நபிமார்களையும் தங்களுக்கு உள்ள தலைவர்களையும் ஊர் தலைவர்களையும் மதிக்கிறோங்கிற பேரில் சிலையை வ வடிக்க வேண்டியது, இல்லை அவருடைய அடக்க ஸ்தலத்தை போய் வணங்க வேண்டியது, இப்படிலாம் பண்ணுறதுனால தான் அவர்கள் பின்னால் கடவுள்களாக ஆக்க ஆக்கப்படுறாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இத்தனை கடவுள்கள் உண்டானதுக்கு காரணமே அதுதான். அந்த ஊர் பெரியவர்கள்லாம் கூ கூப்பிட்டு வச்சு அவருக்கு வந்து சூடம் சாம்பிராணி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போடுவாங்க, மாலை போடுவாங்க. அப்படியே அடுத்த தலைமுறை என்ன பண்ணோம், அவருக்கு ஒரு பெரிய கூரையை வேஞ்சு அங்கே வந்து வழிபாடுகள் நடத்தும். இப்படி தான் கடவுள்கள் உண்டானது.